நான் ஸ்ரீராமஜெயம் எழுதுகிறேன், எனக்கு வந்து எழுத சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா? அவரை மகிழ்ச்சி பண்ணக்கூடிய முத்திரை பேர் அது. ராமரை நோக்கி என்ன வேண்டுனாலும் அது உடனடியாக நடக்குது. அதை எந்த முத்திரை போடுறதுக்கு முன்னாடி அந்த விக்ன முத்திரையை போட்ட சொல்லுங்க சார். GV Communications குழுவின் சார்பாக மீண்டும் உங்களை ஒரு அற்புதமான ஒரு பதிவுக்கு வரவேற்பதில் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி. சென்ற பதிவுகளை பார்த்துவிட்டு எங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்பை கொடுத்து வரும் எங்களுடைய எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் எங்களுடைய எங்கள் ஆதரவா ஆதரவாளர் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது இப்போ வந்து நாண முத்திரை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து ரொம்ப ஈஸியான முத்திரை அப்படின்னு நிறைய மெயிலில் வந்து ஃபோன் காலில் கூட என்கிட்ட கேட்டாங்க. நான் ஸ்ரீராமஜெயம் எழுதுகிறேன், எனக்கு வந்து எழுத சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா? நான் ராமர் என்ற ஒரு அவதாரத்தை கும்பிடு கும்பிடுகிறேன் அப்படின்னு. எல்லாரும் ராமரை கும்பிடுறோம். ராமர் வந்து ஒரு ம நம்ம இந்து மதத்தில் பிரிக்க முடியாத ஒரு கடவுள். அந்த அவருடைய விஷயங்களை வந்து ராமாயணம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவர் பற்றி, அந்த அவதாரத்தை பற்றி நம்ம பேச விரும்ப பேசுறதுக்கு இப்போ நேரம் கிடையாது. அவரை மகிழ்ச்சி பண்ணக்கூடிய முத்திரை பேர் பூரண நாண முத்திரை. இது ரொம்ப அற்புதமான முத்திரை. இந்த முத்திரைக்கு வந்து பல பக்கங்கள் எழுதியிருக்காங்க. இந்த முத்திரை எப்படி பண்ணணும்னு கேட்டால், வலது கையில் நம்ம ஞான முத்திரை பண்ணிக்கணும். அது வச்சுக்கிற பொசிஷன் தான் நம்மளுக்கு கொஞ்சம் மா இது த மாற்றி இருக்கார் முனிவர்கள். இது வந்து அந்த ஓலைச்சுவடியில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த நாண முத்திரை பண்ணும்போது இடது கையில் இருக்கிற இடது கையை நம்ம வலது கால் மேலே தொடை மேலே வச்சுட்டு வலது கையை இந்த இதயத்துக்கு பக்கத்தில் அந்த இந்த மாதிரி வச்சுக்கணுன்றாங்க. இப்படி வச்சுக்கிட்டோம்னா, இப்படி வச்சுக்கிட்டு அந்த அவதார புருஷன் என்கின்ற நமது ராமரை நோக்கி என்ன வேண்டுனாலும் அது உடனடியாக நடக்குது.
சரி, அப்போது ஒருத்தர் நான் கொஞ்சம் யோசித்து பார்த்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன். அவர் இந்த முத்ரா யோகத்தில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் பெற்ற ஒரு க ஒரு நண்பர். அவர் எனக்கு குரு மாதிரி. சார், இந்த மாதிரி ராமஜெயம் எழுதுறவங்க எப்படி சார் இந்த மாதிரி முத்திரையை போ பண்ணிவிட்டு எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணிட்டு ஸ்ரீராமஜெயம் எழுத சொல்லுங்கள், நடுவில் ஒரு பிரேக் விட்டுங்க சொல்லுங்கள், திருப்பி இந்த முத்திரையை கொஞ்ச நேரம் போடுங்க, திருப்பி பண்ணுங்கள், எண்ட்லேயும் பண்ணுங்க அப்படின்னாரு. அவர் அவர் ஆடடாக ஒரு விஷயம் சொன்னார். இதுக்கு முந்தின பதில் நம்ம சொல்லியிருக்கோம், அந்த விக்ன முத்திரை. அதை எந்த முத்திரை போடுறதுக்கு முன்னாடி அந்த விக்ன முத்திரையை போட்ட சொல்லுங்கள் சார், அதை பண்ணிக்க சொல்லுங்கள். அதை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எந்த தடையுமே வராது அப்படின்னாரு. இதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரிகிட்ட சொன்னேன். அந்த சகோதரியை பண்ணி பார்த்துட்டு அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது சார், இது இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பதிவில் போட்டிருக்கணும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை, அது வந்து நம்ம நினைக்கிறது இல்லை, முனிவர்கள் தான் நினைக்கணும், என்னென்ன முதிரைகளை மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆக திருப்பியும் இந்த முதிரை பேர் பூரண நாண முத்திரை. பூரணம் என்றால் முழுவா முழு முழு முழுமை அடைகிறது, பூரணத்துவம் அடைகிறது. ஸோ இதில் பயம் விலகும் அப்படின்றாரு. நம்மளுடைய அறிவுகள், நாணம் என்பது அறிவை தாண்டி இருக்கக்கூடிய விஷயம். Three hundred and sixty degrees நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்க்குற தெரிஞ்சுக்கிற விஷயங்கள், அது பேர் நாணம். அறிவுன்றது ஒன் எயிட்டி டிகிரிஸ் தான். அந்த ஒன் எயிட்டி டிகிரிஸை தாண்டி நம்மளுக்கு அந்த த்ரீ த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் ஒரு வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு முன்ன நம்மளுக்கு முன்கூட்டி தெரியும் என்னென்ன நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது, கெட்டது நடக்க போகுது, நம்ம ஒரு காரியத்தை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்றதான் நம்மளுக்கு தெளிவாக வரும். ஸோ அந்த பூரண நாண முத்திரையை எப்படி பண்ண ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். திருப்பியும் இதெல்லாம் சந்தேகம் தான் திருப்பி சொல்கிறேன். இந்த பொசிஷன் இந்த பொசிஷனில் கை வலது கை இதயத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கணும், இடது கை வந்து வலது தொடை மேலே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராமர், அவங்க சீதா, அனுமர், இவங்க எல்லாத்தையும் கும்பிட்றது பெரு பூரண நாண முத்திரை அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.